Purananuru padal. எம் பரிசில்! பாடியவர்: பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன்: வையாவிக் கோப்பெரும் பேகன். திணை: பெருந்திணை. துறை: குறுங்கலி. கல்முழை அருவி பன்மலை நீந்திச் சீர்யாழ் செவ்வழி பண்ணி வந்தைக் கார்வான் இன்னுரை தமியள் கேளா. நெருநல் ஒரிசிறைப் புலம்பு கொண்டு உறையும் அரிமதர் மழைக்கண் அம்மா அரிவை. நெய்யூடு துரந்த மயிருங் கூந்தல் மண்ணூறு மணியின் மாசுவர மன்னிப் புதுமலர் கஞல இன்று பெயரின் அதுமன் எம் பரிசில் ஆவியர் கோவே. கல்லுக் குகைகளில் அருவி கொட்டும் பல மலைகளைத் தாண்டி உன்னிடம் வந்துள்ளேன். என் யாழில் செவ்வழிப் பண் பாடிக் கொண்டு வந்துள்ளேன். ஆவியர் குடி மக்களின் அரசனே! நீ எனக்கு பரிசில் தர விரும்பினால் அது நீ உன் மனைவியிடம் செல்வதுதான். நேற்று உன் இல்லம் சென்றபோது உன் மனைவி மழைக்கால மேகம் இடி முழக்கத்தைக் கேட்டுக் கொண்டு தனியே இருந்தாள். கண்ணீரை அடக்கிக் கொண்டிருந்தாள். கூந்தலில் எண்ணெய் வைக்காமல் இருந்தாள். அவள் தலையில் எண்ணெய் வைத்துக் குளித்துவிட்டுப் புதுமலர் சூடிக் கொள்ளும்படி நீ அவளிடம் செல். அதுதான் நீ எனக்குத் தரவேண்டிய பரிசு. கவிஞர் ஒருவர் ஆவியர் குடிமக்களின் அரசனான தலைவனிடம் பல மலைகள் தாண்டி யாழ் இசைத்து வந்துள்ளதாக கூறுகிறார். தனக்குப் பரிசாக எதுவும் வேண்டாம் என்றும் தலைவன் தன் மனைவியிடம் செல்லுமாறு வேண்டுகிறார். ஏனெனில் தலைவனின் மனைவி மழை இடியைக் கேட்டு கண்ணீருடன் தனிமையில் வாடியதாகவும் தலைவன் அவளிடம் சென்று அவள் அலங்கரித்து மகிழும்படி செய்வதே தனக்கு அவன் தரும் பரிசு என்றும் கவிஞர் கூறுகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.